ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. இன்னைக்கு பகல் 12:04 மணிக்கு துவங்கி நாளைக்கு காலை 10:02 வரை ஏகாதசி திதி இருக்கு. அந்த நேரத்துக்குள்ள நம்ம பெருமாளை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த திதி நேரத்துக்குள்ள நம்ம பெருமாளுடைய போட்டோவை நல்லா தொடச்செடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பெருமாளுக்கு துளசி மாலை, பெருமாள்னாலே அவருக்கு ரொம்ப பிடிச்சது துளசி தான். அதை துளசி மாலையை பெருமாளுக்கு சாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருமாளுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது மஞ்சளோட நம்ம பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால நீங்க மஞ்சள்ல கொஞ்சம் பச்சை கற்பூரம் பன்னீரும் சேர்த்துட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. பெருமாள் எந்த வீட்டிற்குள் வர்றாரோ அந்த வீட்டுல கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரும் கூட வருவாங்கன்றது ஐதீகம். ஏன்னா பெருமாள் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமி தாயாரும் இருப்பாங்க. ஸோ அதனால இந்த திதிக்குள்ள உங்க வீட்டுல பெருமாளோட போட்டோ இருந்துச்சுன்னா அந்த போட்டோவை வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சிருங்க. எந்த பூஜைகள் செய்தாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மாவிளக்கு வந்து ஒண்ணுதான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. எங்க வீட்டுல ஒண்ணுதான் ஏற்றி பழக்கம். அதனால நான் எங்க இதுல மாதிரி நான் ஒண்ணுதான் ஏற்றிருக்கேன். சில பேர் வந்து 2 மாவிளக்கு கூட ஏற்றி வழிபாடு செய்வாங்க. நான் வந்து எங்க வீட்டுல எப்பயுமே நாங்க ஒண்ணுதான் ஏத்துறதுனால ஒரு மாவிளக்கு தான் ஏத்துறேன். இந்த ஆண்டு, இந்த 2025ஆம் ஆண்டுல ஜனவரியில ஒரு வைகுண்ட ஏகாதசி வருது, டிசம்பர்லயும் ஒரு வைகுண்ட ஏகாதசி வந்திருக்கு. முதல்ல வரும் வைகுண்ட ஏகாதசி தான் இந்த ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அதுவும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாள்ல அமைந்திருக்கிறது, இன்னும் கூடுதல் விசேஷம். அப்ப ஜனவரி 9ஆம் தேதியே நமக்கு திதி தொடங்கிருச்சு. திதி நேரம் வந்து பகல் 12:04 மணிக்கு துவங்கி நாளைக்கு ஜனவரி 10ஆம் தேதி 10:02 மணி வரை இருக்கும். இப்போ எல்லாருக்கும் என்ன சந்தேகம் இருக்கும்னா, இப்போ ஜனவரி 9ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசியா, ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் வைகுண்ட ஏகாதசி. ஒரு நாள்ல சூரிய உதய நேரமான காலை 5:50 முதல் 6:30 மணி வரை. அந்த நேரத்துல என்ன நட்சத்திரம் என்ன திதி இருக்கோ அதுதான் அந்த நாளுக்குரிய கணக்காக எடுத்துக்கொள்ளப்படும்னு பஞ்சாங்க சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த வகையில நம்ம ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12 மணி பிறகுதான் ஏகாதசி திதி இருக்கு. அப்போ ஜனவரி 9ஆம் தேதி காலை 5:50 முதல் 6:30 மணி வரை வேற நட்சத்திரம் வேற திதி இருக்கு. அப்ப இந்த நாள்ல வந்து நம்ம வைகுண்ட ஏகாதசியா எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஜனவரி 10ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் ஏகாதசி திதியும் உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பெருமாளை இந்த முறையில் வீட்டுல வழிபாடு செய்யுங்க.
அழகா பெருமாள் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பெருமாளுக்குரிய துளசி மாலையை சாற்றிட்டு அதுக்கப்புறம் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நெய்வேத்தியம் வந்து உங்களால் என்ன வைக்க முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யுங்கள். வைணவர்கள் மட்டும் இல்ல, அனைவரும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரதம்னு கேட்டா இந்த வைகுண்ட ஏகாதசி தினம்தான். மாசத்துல 2 ஏகாதசி வரும். மொத்தம் வருடத்துக்கு 24 அல்லது 25 ஏகாதசி வந்தாலும் இந்த மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி, அதாவது வைகுண்ட ஏகாதசி தான் அனைத்து ஏகாதசிகளையும் விட முக்கியமான விரத நாளாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல நம்ம விரதம் இருந்து இரவு கண் விழித்தால் நம்முடைய பாவங்கள் நீங்கி நமக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது வந்து காலம் காலமாக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறாங்க. இந்த நாள்ல நம்மளும் பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளுக்குரிய 108 மந்திரங்கள் சொல்லிட்டு நம்முடைய வழிபாடை நிறைவு செய்து கொள்ளலாம். இறைவனை முழு மனதோடு நம்பிக்கையோடு வழிபட்டால் அவர் நம்மளை கைவிட மாட்டார். நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.
Om Namo Narayana.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டாடா.